மழையால் பாதிக்கப்பட்ட கிராமங்களில் நோய் தடுப்பு முன்னெச்சரிக்கையாக நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் வாயிலாக இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. சிதம்பரம் காட்டுமன்னார் கோவில் அருகே மழையால் பாதிக்கப்பட்ட கிராமங்களில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த இலவச மருத்துவ முகாமினை நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம், புதுச்சேரி ஆறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் கேர் ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்தியது. முகாமில் பொதுமக்களுக்கு உடல் நலம் சார்ந்த பரிசோதனைகளை ஆறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர்கள் மேற்கொண்டனர். முகாமில் பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
நோய் தடுப்பு பிரச்சனைகள், சமூக நலத்துறை, இந்த மாதிரி பல கண் சம்பந்தமான துறைகள், அப்புறம் வந்து காது சம்பந்தமான துறைகள், இந்த மாதிரி எல்லா கே டாக்டர்களும் வந்து இங்கே கேம்ப் நடத்தியிருக்கோம். ஸோ மக்கள்லாம் வந்து இங்கே நிறையா வந்து பயன்பெற்றாங்க. இது வந்து கேர் ஃபவுண்டேஷன் அவங்க வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இது ஒரு நல்ல முயற்சி. கூட நியூஸ் செவனுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள் எங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருந்ததுக்கு. நோய் தடுப்பு பிரச்சனைகள், சமூக நலத்துறை, இந்த மாதிரி பல கண் சம்பந்தமான துறைகள், அப்புறம் வந்து கா.
நாங்கள் நாற்பதாவது மருத்துவ முகாமை நடத்தியுள்ளோம். இப்பொழுது உள்ள மழை காலகட்டத்தை எண்ணி இந்த மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்துள்ளோம். இதோடு நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாதம் ஆகிய அனைவரும் இணைந்து எங்களுக்கு உதவி செய்தார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.